பஸ்ஸைத் தவறவிட்டோம், தாமதமாகிவிட்டது. அரசாங்கத்தை தாக்க காலம் போதாது. சஜித்துக்கு எதிராக ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். தேர்தல் பனிமூட்டத்துக்கு காரணம் கண்டுபிடிப்பு.
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
பஸ்ஸைத் தவறவிட்டோம், தாமதமாகிவிட்டது. பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான பிரச்சார நடவடிக்கைகள் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளன. அதன்படி நேற்று நள்ளிரவு முதல் தேர்தல் நாள் வரை மௌன காலம் அமுலில் இருக்கும் எனவும் அக்கால பகுதியில் பிரசார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஒரு மந்தமான தேர்தலின் தன்மையை நாடு முழுவதும் காணக்கூடியதாக இருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி நாளுக்கு நாள் தனது அதிகாரத்தை பலப்படுத்துவதற்கான மாபெரும் பொறிமுறையை தயாரித்து வருவதை காணக்கூடியதாக உள்ளது. அவர்கள் நாடு முழுவதும் பாரிய கூட்டங்களையும் கிராம மட்டத்தில் கிளஸ்டர் கூட்டங்களையும் ஏற்பாடு செய்கிறார்கள். கடந்த காலங்களில் ஏனைய கட்சிகளின் கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்ட வீடுகளிலேயே அந்த கூட்டங்கள் பல ஏற்பாடு செய்யப்படுவது ஆச்சரியம் அளிக்கிறது. இதேவேளை அனுரகுமார திசாநாயக்கவும் கடந்த வாரம் முழுவதும் தேர்தல் கூட்டங்களில் பங்கு பற்றினார். தேர்தல் வெற்றி குறித்து மிகுந்த நம்பிக்கையுடன் உள்ள அனுர கட்சி உறுப்பினர்களின் மன உறுதியை உயர்த்தும் வகையில் மேடைகளில் பேசுவதையும் காண முடிந்தது. ஜனாதிபதி தேர்தலின் விளைவாக எங்கள் எதிரிகளுக்கு என்ன நடந்தது என்பதை அவர்கள் நினைவில் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் சிணுங்குவதற்காக பொதுத் தேர்தலில் வெற்றி பெற விரும்புகிறார்கள் என்று அனுர சொன்னதும் சுற்றிலும் இருந்து ஜெயகோச சத்தம் கேட்க ஆரம்பித்தது. உலகில் எங்கும் இல்லாதளவுக்கு வெற்றி பெற வேண்டுமென்று கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூறிய அனுர, ஏனையோர் சிணுங்கும் அளவுக்கு இம்முறை வெற்றி அமைய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். முடிவு அப்படித்தான் இருக்கும் என்று தற்போது பலரும் கணித்து வருகின்றனர். அரசாங்கத்திற்கு எதிரான சில அவமானங்கள் குறித்து அனுர தனது மேடைகளில் பதிலளித்தார். சில மேடைகளில் முன்னாள் அரசாங்கங்களின் அமைச்சர்களது உறவினர்களின் துஷ்பிரயோகங்கள் பற்றிய காணொலிகளையும் அனுர காட்டினார். இதேவேளை அரசாங்கத்திற்கு குறுகிய ஆயுட்காலமே உள்ளதாக கூறும் எதிர்க்கட்சியினருக்கு அனுர கடும் பதிலடி கொடுத்தார். அரசாங்கத்திற்கு 3 மாதங்கள் மட்டுமே உள்ளதாக கூறுகின்றனர். இப்போது வேறு கட்சிகளின் செயல்பாடுகள் உள்ளதா?
எங்கள் அரசுக்கு 3 மாதங்கள் மட்டும்தான் இருப்பதென்றால் யார் பாரம் எடுப்பார்கள்? அப்படி பாரம் எடுக்க ஆளில்லை. எனவே அரசாங்கம் இந்த நாட்டை கட்டி எழுப்பாதவரை தேசிய மக்கள் சக்தியை தலைகீழாக மாற்ற முடியாது என்பதை இவர்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கதைகள் சோக கதைகள். இப்படி அதிகாரம் தங்கள் கையிலிருந்து நழுவி போகும் என்று அவர்கள் நினைக்கவே இல்லை. அவர்கள் எப்போதும் தங்கள் குழுக்களிடையே அதிகாரத்தை வைத்திருக்க முடியும் என்று நினைத்தார்கள். அவர்கள் நினைத்து பார்க்காத ஒன்று நடந்தது. அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி கொலைகள் நடக்கும் யுகத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம். ஒவ்வொருவரின் உயிரும் மதிப்புமிக்கது. வசீம் தாஜுதீன், லசந்த விக்ரமதுங்க மற்றும் எக்னலிகொட ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் எவரும் பதிலளிக்கவில்லை. அனைத்து சம்பவங்களையும் விசாரித்து குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துங்கள். விரைவில் அது பற்றிய செய்தியை எதிர்பார்க்கலாம். அனைவரும் அச்சமின்றி வாழக்கூடிய சூழலை உருவாக்குவேன் என அனுர தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதியை பார்ப்பதற்காக காத்திருந்த மக்கள் குழுவிற்கு முன்னால் ஜனாதிபதி தனது காரை நிறுத்தி சிறுவர்கள் மற்றும் முதியவர்களுடன் உரையாடியமையும் கடந்த வாரம் பதிவாகிய தனிச் சம்பவமாகும். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. அனுர அண்மையில் வடக்கிற்குச் சென்றார். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள தயாராக இருப்பதாக அவர் அங்கு தெரிவித்தார். எங்கள் நாடு எல்லா வகையிலும் பிளவுபட்டுள்ளது. ஆனால் நம் நாடு இப்படி பிரிந்து முன்னேற முடியாது. இந்த பிரிவினைகள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வருவது எங்களின் பிரதான நம்பிக்கை. சேர்க்க என்ன செய்ய வேண்டும்? சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் தலைவர்கள் இணைந்து ஒரு இயக்கம் உருவாக்கப்பட வேண்டும். அந்த இயக்கம்தான் தேசிய மக்கள் சக்தி. தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் செயற்பாட்டு குறைபாடு காணப்பட்டது. அதனால்தான் அந்த மக்கள் பழைய கட்சிகளை தேர்ந்தெடுத்தனர். ஆனால் செப்டம்பர் 21ஆம் திகதி நடந்தது என்ன? NPP வெற்றி பெற்று அந்த மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியது. அந்த வெற்றியினால் வடக்கு மக்கள் மிகவும் உற்சாகமடைந்தார்கள் என்று நான் நினைக்கிறேன். இதனால் அவர்கள் விழிக்க ஆரம்பித்தார்கள். இதனால் மற்ற கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு செல்வோம் என்று கூற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பஸ்ஸை தவறவிட்டோம், தாமதமாகிவிட்டது என்றுதான் இப்போது சொல்ல வேண்டும். அனைவரையும் ஒன்றிணைக்கும் அரசியல் இயக்கம் வெற்றி பெற வேண்டும். அதுதான் திசை காட்டியின் வெற்றி. வடக்கில் பல்வேறு பாதுகாப்பு காரணங்களுக்காக சுவீகரிக்கப்பட்டுள்ள காணிகளை மீண்டும் மக்களுக்கே வழங்க வேண்டுமென நாம் கவனத்தில் எடுத்துள்ளோம். பெரும் அழிவை ஏற்படுத்திய போர் நடந்தது. ஆனால் அரசியல் கைதிகள் உள்ளனர். சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் அவர்களை விடுதலை செய்ய தயாராக உள்ளோம் என்று அனுர கூறினார். இதேவேளை JVP தலைவர் ரோஹன விஜேவீர உள்ளிட்ட JVP தலைவர்களின் படுகொலை மற்றும் வடக்கில் இடம்பெற்ற படுகொலைகளுக்கு நீதி வழங்குவதற்கு ஜனாதிபதி அனுர திசாநாயக்க தலையிட வேண்டுமென முன்னிலை சோசலிச கட்சியினால் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தை தாக்க காலம் போதாது. நீண்ட காலத்துக்கு பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது மௌனத்தை கலைத்திருக்கிறார். வானொலி சேவையுடன் உரையாடியுள்ளார். உங்கள் பாதுகாப்பு குறைப்பு பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என ஊடகவியலாளர் கேட்டதற்கு பதிலளித்துள்ள மஹிந்த, காவலர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பது எனக்கு முக்கியமில்லை, மக்கள் என்னை பாதுகாப்பார்கள் என்றார். புது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு மாதம் ஆகிவிட்டது. இது பற்றி என்ன நினைக்கிறீர்கள் எனக் கேட்டதற்கு பதிலளித்த மஹிந்த, ஒரு மாதத்துக்குள் அரசாங்கத்தால் என்னதான் செய்ய முடியும்? அதனால் அவர்களை செய்ய இடமளியுங்கள். பொறுப்பெடுத்தவுடன் கத்தி பிரயோசனமில்லை என்றார் மஹிந்த. கடந்த காலங்களில் விடுபட்ட பல விசாரணைகளை மீள ஆரம்பிக்க தயாராக இருப்பதாகவும் 400 கோப்புகளின் விசாரணைகளை ஆரம்பிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் மஹிந்தவிடம் ஊடகவியலாளர் கூறுகிறார். வேற எதுவும் செய்யாத போது இந்த விஷயங்களை சரி செய்ய வேண்டாம். அந்த பழைய கோப்புகளை தேடுவதில் அர்த்தமில்லை. அரசாங்கத்திற்கு இன்னும் வேலை இருக்கிறது என்று மஹிந்த பதிலளித்துள்ளார். அண்மைய நாட்களில் ராஜபக்சர்கள் வெளிநாடுகளில் பணத்தை மறைத்து வைத்துள்ளதாக தேர்தல் மேடைகளில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. விசாரணை நடத்தினால் அதற்கு ஆதரவு தருவீர்களா என மஹிந்தவிடம் ஊடகவியலாளர் கேட்கிறார். தேர்தலின் போது நீங்கள் எந்த பொய்யையும் கூறலாம், அவற்றை நிரூபிப்பது கடினம். ஆனால் அப்படி விசாரணை நடத்தினால் அது எந்த நேரத்திலும் உதவும் என்று மகிந்த குரல் எழுப்பியுள்ளார். சஜித்துக்கு எதிராக ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். கடந்த வார சமூக ஊடக தளங்களில் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பிரசன்னங்களை அதிகமாகவே காண முடிந்தது. குறிப்பாக கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது திசைக்காட்டியின் தீவிர ஆதரவாளரான சேபால் அமரசிங்கவின் யூடியூப் சேனலுக்கு சஜித் சென்றது பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த உரையாடலுக்கு பலர் நேர்மறையான பதில்களை பெற்றனர். சன்னஸ்கலவின் யூடியூப் மற்றும் சேபாலவின் யூடியூப் சென்று பார்த்தது சஜித் முன்பை விட முதிர்ச்சியடைந்தவர் என்பதை காட்டுகிறது என்றும் சிலர் சொல்லத் தொடங்கினர். குழியில் விழுவது மூளைக்கு நல்லது என்று ஒரு கதை உண்டு. ஷூட். ஒருவேளை சஜித் இந்த நாட்களில் மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். சமபிம கட்சியின் தலைவர் தீப்தி குமார குணரத்னவும் இது தொடர்பில் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். சஜித் உண்மையாகவே வெட்கம் என்று ஏதாவது சொன்னாரா என்று தீப்தி கேட்கிறார். சஜித்தின் யூடியூப் வீடியோக்கள் வைரலானதால்தான் இந்த கேள்விகள் எழுகின்றன. ரணிலனுரா ஒப்பந்தம் என்ன? பொதுத் தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கை குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டார் சஜித் பிரேமதாச. ஹரி டிவி சேனலின் தொகுப்பாளரான பிரபல யூடியூப் சேனலான லஹிரு முதலிகே உடனான கலந்துரையாடலில் தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து சஜித் பிரேமதாச நீண்ட விளக்கம் அளித்துள்ளார். லஹிரு முதலியின் ரணில் அனுர ஒப்பந்தம் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்ட போது IMF உடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை தொடர்பில் ரணிலும் அனுரவும் ஒரே கருத்தில் இருப்பதாக சஜித் கூறுகிறார். ஆனால் IMF உடன் ஐமச புதிய ஒப்பந்தம் செய்து கொள்வதாக சஜித் கூறுகிறார். ஆனால் சமகி ஜனவரி பலவேக கட்சிக்குள் அவ்வப்போது வெடிக்கும் மோதல்களுக்கு முடிவே இல்லை என்றும் சிலர் கூறுகின்றனர்.
பொதுத் தேர்தல் வந்தாலும் கட்சித் தலைவர்கள் வேட்பாளர்களை ஆதரிப்பதை கைவிட்டு விட்டனர் என்பது இவர்களின் முதல் குற்றச்சாட்டு. தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்ட கூட்டங்களுக்கு மட்டுமே செல்கிறார்கள். நல்லவர்கள் என்று நினைப்பவர்களின் கூட்டங்களுக்கு செல்கிறார்கள். அது பற்றி திரைமறைவில் ஒரு குழுவே முடிவு செய்கிறது. ஒருங்கிணைந்த மக்கள் சக்தியை கட்டியெழுப்ப கடுமையாக உழைத்த எங்கள் கூட்டத்திற்கு தலைவர்களை அழைத்து வர முடியாது என்ற குற்றச்சாட்டு உள்வீட்டுக்குள் பாரியளவில் நிலவுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக தங்களிடம் இருந்த பணத்தை செலவழித்ததால் தற்போது வேட்பாளர்களிடம் பணமில்லை என்று கிசுகிசுக்கப்படுகிறது. ஆரம்பத்திலிருந்தே சஜித் வேட்பாளர்களை தேர்தலுக்கு செல்லச் சொல்ல ஒருவரிடம் ஒப்படைத்தார். ஆனால் கடைசி வரை அவர் பிடியில் சிக்கினார். வேட்பாளர்கள் சம்பந்தப்பட்ட நபரை அழைத்து பணம் போட மாட்டீர்களா என கேட்டபோது ஒவ்வொருவராக பதில் அளித்தனர். தேர்தல் எப்படியும் தோற்றுவிடும். ஆனால் தேர்தலுக்கு பிறகும் தலைவர்கள் அரசியல் செய்ய வேண்டும். அப்போது கட்சி தாவல்கள் பற்றி தலைவர்களிடம் கூறுவோம் என்று வேட்பாளர்கள் கூறினர். நிலைமை கொஞ்சம் மோசமாகி வருவதை அறிந்த தலைவர் இதை பற்றி விசாரித்தார். ஓரிரு தினங்களுக்குள் வேட்பாளர்களின் கணக்கில் பணம் போட உத்தரவிடப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிடும் ஹிருணிகா பிரேமச்சந்திர சஜித் பிரேமதாசவை விட அதிக விருப்பு வாக்குகளை பெறுவார் என்ற உள்ளக உரையாடல் இடம்பெற்றுள்ளதாக லங்கா ட்ரட் இணையதளம் தெரிவித்துள்ளது. ஹிருணிகாவுக்கு எதிராக சஜித் பிரேமதாசவின் குடும்பத்தினர் மற்றும் பொதுஜன பெரமுனவின் உள்ளக எதிர்ப்பு தொடர்வதாகவும், இந்த நிலையிலேயே அக்கட்சியின் மகளிர் அமைப்புகளின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் ஹிருணிகா பிரேமசந்திர ராஜினாமா செய்துள்ளதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உண்மையோ இல்லையோ, ஹிருணிகா கடந்த சில நாட்களாகவே ஹர்ஷவுடன் இணைந்துதான் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். தேர்தல் பனிமூட்டத்துக்கு காரணம் கண்டுபிடிப்பு. இதுவரை காலமும் நடந்த தேர்தல்களின் போது வேட்பாளர்களின் தேர்தல் பிரசாரங்களில் தொழிலதிபர்கள், தலைவர்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் இம்முறை வேட்பாளர்களுக்கு உதவுவதில் கோடீஸ்வர வர்த்தகர்கள் உட்பட பல்வேறு பரோபகாரர்களின் சதவீதம் 70 வரை குறைந்துள்ளதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் கூறுகின்றன. பொருளாதார நெருக்கடி, அரசியல் தொடர்பான விரக்தி, தற்போதைய அரசியல் சூழலில் மாறி மாறி நன்மைகளை பெற முடியாது என்ற எண்ணமே இதற்கு முக்கிய காரணம் என பாஃப்ரல் நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாரச்சி தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி, அரசியல் தொடர்பான சில விரக்திகள், தற்போதைய அரசியல் சூழலில் பலன்களை பெற முடியாது என்ற எண்ணம் போன்றவையே இதற்கு முக்கிய காரணம் என பாஃப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதனால் பல வேட்பாளர்களின் பிரசார நடவடிக்கைகள் மந்தமாக உள்ளதாக அவர் கூறுகிறார். வேட்பாளர்களின் தேர்தல் பணிகளில் வெளிநாடுகளில் இருந்து வரும் பரோபகாரர்களின் உதவியும் வெகுவாக குறைந்துள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. JVP தவிர்ந்த ஏனைய கட்சிகளின் நிதி நிலைமை சரியில்லாத காரணத்தினால் தேர்தல் பிரசாரம் இடம்பெறுவதாக தெரியவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்குப் பிறகு ஜனதா விமுக்தி பெரமுனாவை தவிர அனைத்து கட்சிகளின் நிதி நிலைமை சரியில்லை. அதனால் தேர்தல் பிரசாரம் பெரிதாக தெரியவில்லை. வீடு வீடாகச் செல்வது போன்ற விஷயங்கள் இம்முறை நடக்கின்றன என்றார்.
ஆனால் திலீத்தும் ரஞ்சனும் பெரிய அளவில் பிரச்சாரங்களை முன்னெடுத்திருந்தனர். இதற்கிடையில் ரஞ்சன் தரப்பில் வேட்பாளராக இருந்த பிரசன்ன அதிகாரி கட்சியின் விடயங்களை கசியவிட்டார்.